ஸ்னேக் பாபு.
வாக்குறுதி கொடுக்கல.
அந்த வீடியோட இருக்குப்பா, அவர் சொன்ன அந்த வீடியோட இருக்கு.
இப்படி அல்லேலியா பாபு அன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. சென்னையில 10 நாட்களா தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. இதே திமுக எதிர்கட்சியா இருந்தா முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்ல, இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள்லாம் போராட வேண்டாம். சாதாரண திமுக காரன் ஒரு ஹோட்டல்ல பூந்து எனக்கு பிரியாணி கொடுறா, பரோட்டா ஃப்ரீயா கொடுறா அப்படின்னு சண்டை போட்டா அந்த ஹோட்டலுக்கே நேரடியாக போவார். அந்த அளவுக்கு பயங்கரமான வேலையை பார்த்துட்டு இருந்தார் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது. ஆனால் சென்னையில் தூய்மை பணியாளர்கள் ஒரு நாள் அவங்க வேலை செய்யலைன்னா ஒட்டுமொத்த சென்னையுமே நாறி போயிடும். அப்படிப்பட்ட புனிதமான தூய்மை பணியாளர்கள் 10 நாட்களாக வெயில்ல, மழையில, பனியில கொடூரமான முறையில் அங்கே போராடிட்டு இருக்காங்க. தங்களுடைய உரிமையை கேட்டு போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள பார்க்கறதுக்கு முதலமைச்சர் போல, துணை முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கார்ல உதயநிதி, அவரெல்லாம் பயங்கர பிஸியாக இருக்கார் போல இருக்கு. கார் ரேஸ் நடத்துறதுன்னா முதலிடத்துல நிற்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா விதவிதமாக பேட்டியெல்லாம் கொடுக்கணும்னா முதலிடத்துல நிற்பார். என்னென்னமோ நாடகம் போடுறதுக்கு முதலிடத்துல நிற்பாங்க.
துபாயிலேருந்து ஒரு வாட்டி வரும்போதும் ஃபுல்லாக மேக்கப் சாமான் இந்த.
துணை முதலமைச்சர், அப்படிப்பட்ட துணை முதலமைச்சரும் வரல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துறையை நிர்வகிக்கிற அமைச்சர் அவர் கே நேருதோ அவரோட பேர், அவர் ஃபீல்டில் இல்லை. ஆனால் அல்லேலூயா பாபு இருக்கார்ல, நம்ம சேகர் பாபு, அவருடைய துறை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறை. இந்து அறநிலைத்துறையில் அப்படியே எல்லாத்தையும் அறுத்து தள்ளுன மாதிரி, அப்படியே எல்லாத்தையும் பிடுங்கி தள்ளுன மாதிரி இன்னைக்கு இந்த விவகாரத்தில் மூக்க நுழைச்சிக்கிட்டு மேயர் பிரியா அவர்களோட ஜோடியா போய் அங்க சேகர் பாபு பேசின விஷயங்கள்லாம் மக்களுக்கு இன்னைக்கு மீண்டும் கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா பேச்சுவார்த்தைக்கு அப்படின்னு போயிட்டு நைட்டு வெளியில் வராங்க. அப்ப செய்தியாளர்கள் கேட்குறாங்க, எப்பா என்ன பேச்சுவார்த்தை நடத்துனீங்க? ஐயா சேகர்பாபு ஐயா, நீங்க 2021 நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, அதுக்காக தானே போராடுறாங்க அப்படின்னு கேட்டோன்னே சேகர் பாபுக்கு உள்ள இருந்த இந்த ரவுடித்தனம் இருக்குல்ல, அதிகாரத்தனம், அது வெளிவந்ததை காண முடிஞ்சது. முதல்ல சேகர் பாபு தெனாவுட்டா பேசுனதை பாருங்க.
2021ல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
ரத்தாவே கொடுத்த நீலம் நீலம் போச்சு.
நீங்க எந்த பிரஸ்? அப்படிலாம் அந்த பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிக்கை.
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும்.
அலேலியா பாபுக்கு தெனாவுட்ட பார்த்தீங்களா? அதாவது நியாயமான கேள்வியை யார் கேட்டா என்ன? பத்திரிகையாளர் கேட்டா என்ன, யூடியூபர் கேட்டா என்ன, சாமானிய மக்கள் கேட்டா என்ன? உங்ககிட்ட பதில் இருந்தால் அந்த பதிலை சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அதை விட்டுக்கிட்டு எவ்வளோ தெனாவுட்டா மிரட்டுறாங்க பார்த்தீங்களா? அப்படி என்ன தப்பா கேட்டுட்டாங்க? 2021 நீங்க கொடுத்த வாக்குறுதிக்காக தானே அந்த அப்பாவி மக்கள் போராடிட்டு இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்டதை என்ன தப்பு இருக்கு? கேள்வி கேட்ட உடனே அல்லேலியா பாபுக்குள்ள இருந்த அந்த குட்டி ரவுடி வெளிவந்ததை பார்த்தீங்களா? அப்படியே மிரட்டுற துணியில, அப்படியே மிரட்டுற துணியில பேசியிருக்காங்க. சரி, உங்க மேல உண்மையிலேயே நியாயம் இருந்து நீங்க வாக்குறுதி கொடுக்கலன்னா இப்படி பேசினா பரவாயில்ல, இப்படி பேசினா பரவாயில்ல. ஆனா எல்லா வாக்குறுதியும் கொடுத்து போட்டு மக்கள்கிட்டே அந்த ஆதாரங்கள் இருக்கு, வீடியோ ஆதாரங்கள் இருக்கு, எல்லாமே இருந்தும் எப்படி பேசுறாங்க பாத்தீங்களா? அதுல அங்க போராடுற மக்களே சொல்றாங்க, எங்க கிட்ட வீடியோ ஆதாரங்கள் இருக்கு, எங்க கிட்ட அவங்க பேசின ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு இந்த சேகர் பாபு அவங்களே காரி துப்புறாங்க.
அந்த வீடியோட இருக்குப்பா. அவர் சொன்ன அந்த வீடியோட இருக்கு. விட்டுட்டு இன்னைக்கு சார் பாபு காலையில பறி விட்டு வாக்குறுதி நாங்க.
நான் சொல்றேன், உங்க வேலை திரும்ப கிடைப்பதற்கான நடவடிக்கை உடனடியாக திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே உறுதியா அவங்களே சொன்னாங்க. மாநகராட்சி பத்தி உங்களுக்கு.
அது மட்டும் இல்ல, திமுகவோட வாக்குறுதிங்க 2021 தேர்தலில் வாக்குறுதி தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு பேஜையே ஒதுக்கி இருக்காங்க. அதுல என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? நிறைய விஷயத்தை சொல்லியிருக்காங்க. குறிப்பா இந்த மக்கள் போராடுறாங்கல்ல, அதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி ஓய்வூதியம், ஊதியம், ஊதிய உயர்வு போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் அப்படின்னு எல்லா கோரிக்கையும் இவங்க இந்த இதில் அடிச்சிருக்காங்க பாருங்க, தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்காக தான் இன்னைக்கு மக்கள் போராடிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் நாங்கள் வாக்குறுதியே சொல்லலையே, நாங்கள் ஒன்றும் புடுங்கலையே அப்படின்னு எவ்வளோ தெனாவட்டா பேசுறாங்க பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லை, நம்ம ஐயா ஸ்டாலின்ஜி இருக்கார்ல, அவர் லெட்டர்லாம் எழுதியிருக்காருயா. அவர் கையெழுத்தை போட்டு லெட்டர்லாம் எழுதியிருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு கொட்டை எழுத்துல லெட்டர் பேடல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? வணக்கம், 10 முதல் 12 ஆண்டுகளாக இந்த திட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் பணியாற்றிட்டு வராங்க. அவங்க சிறப்பாக பணி செஞ்சுட்டு வராங்க. அவங்கள வந்து 12/1/2021 அன்னைக்கு அதிமுக அரசாங்கம் பணி நீக்கம் செய்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவங்க வரதா புயல், கொரோனா போன்றதில் சிறப்பாக பணியாற்றினாங்க. அதுலேயும் 90 விழுக்காடு பேர் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள். இவங்களை எல்லாம் உடனடியாக பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படி இப்படின்னு அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கையில நீலி கண்ணீர் வடிச்சிட்டு ஸ்டாலின் அவர்கள் கடிதமெல்லாம் எழுதியிருக்காரு. ஆனா இன்னைக்கு சேகர் பாபு சார் என்ன சொல்றாரு? அப்படி எந்த விதமான அறிக்கையும் நாங்க கொடுக்கல, எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்கல அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம என்னமோ யோக்கிய சிகாமணிகள் போல் எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றி கிழித்த மாதிரி செய்தியாளர்களையும் மிரட்டுற துணியில வேற பேசியிருக்காங்க. இப்படி செய்தியாளர்களை அலேலியா பாபு ஒரு பக்கம் மிரட்ட, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மேயர் பிரியா இருக்காங்கல்ல, அவங்க சொன்ன பதிலை கேட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடு இன்னைக்கு ஆடி போயிருக்கு. செய்தியாளர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்கல்ல, அதை பற்றி கேட்ட உடனே சொன்னாங்க பாருங்க ஒரு பதிலு வேற லெவலு பாருங்க.
நேரடியாக வந்து தூய்மை பணியாளர்களை அங்கீகரிக்கும் விதமாக ரிப்பன் மாலைகள் பரிசளித்தார்கள். அது மட்டும் இல்லாத தூய்மை பணியாளர்களுடன் உடன் அவங்களோட இணைந்து மதிய உணவை அருந்தினார்கள். அது மட்டும் இல்லாத கடந்த மழை காலங்கள்ல வந்து தூய்மை பணியாளர்களிடம் நேரடியாக வந்து அவர்கள் பணியில இருக்கக்கூடிய பணி களத்திற்கே வந்து அவர்களுக்கு வந்து உணவு அருந்துருங்களா, டீ சாப்பிட்டீங்களான்ட்டு நின்னு டீ வாங்கி கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இது.
என்னய்யா இது? செய்தியாளர் கேட்ட கேள்வி என்ன? இந்த மக்கள் போராடுறாங்களே அவங்களுக்கு பதில சொல்லுங்க அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் வந்தாரு, தூய்மை பணியாளர்களோட உட்கார்ந்து சாப்பிட்டாரு, அவங்களுக்கு டீ கொடுத்தாரு, ஒன்னா உட்கார்ந்தாரு, ஒன்னா போட்டோ எடுத்தாரு. ஏன் அவங்களோட உட்கார்ந்து சாப்பிடக்கூடாதா? அவங்களோட ஒன்னா உட்காந்து போட்டோ எடுக்கக்கூடாதா? என்னையா இவங்க சொல்ல வராங்க? இந்த நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அந்த நவீன தீண்டாமை இருக்குல்ல, அதே மாதிரி தான் திமுக காரனோட பேச்சு இருக்கு. தூய்மை பணியாளர்களோட உட்காந்து சாப்பிட்டாரு, உட்காந்து டீ குடிச்சாரு, நின்னாரு, போட்டோ எடுத்தாரு, இதெல்லாம் ரைட்டு. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அதை கொடுத்தீங்களா? அவங்க பணி நிரந்தரத்தை எதிர்பார்க்கறாங்க, அதை கொடுத்தீங்களா? அதை செய்யறதுக்கு வக்கில்ல. தனியார் நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட 2700 கோடி ரூபாய்க்கு வருடத்துக்கு இந்த பணிகளை தாரை வார்த்துட்டாங்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு போராடுற மக்கள் இன்னைக்கு கதறிட்டு வர்றாங்க. எங்களுக்கு சம்பளம் கூட்டி கொடுக்க வக்கில்ல, எங்களை பணி நிரந்தரம் செய்யறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை, ஆனா அந்த நிறுவனத்துக்கு நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க இந்த பணம், அந்த நிறுவனம் கொடுக்கிற கமிஷனை யாரையா எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு டைரக்டாவே மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இதுல சேகர் பாபுக்கு தான் முழுக்க முழுக்க பங்கு போகுது. என்னமோ 250 கோடிக்கு எங்களை வித்துட்டேன்னு சொல்றாங்க.
யார் மேல அப்படின்னா சேகர்பாபு இருக்கார்ல, அவர் மேலதான் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஏன்னா இந்த துறையை சேர்ந்தவர் கே நேரு அவர்கள், அவர் தான் வந்து முறைப்படி இந்த போராட்டத்தில் வந்து அவங்கள்ட்ட பேசியிருக்கணும், அந்த மக்களை சமாதானப்படுத்திருக்கணும். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் சேகர்பாபு அவர்கள் இவ்வளோ முனைப்பை இதில் காட்டையில் இந்த மக்கள் சொல்ற குற்றச்சாட்டு உண்மையோ அப்படின்னு தோணுது. ஏன்னா திமுக காரன் இப்படி தானே செயல்பட்டு இருக்கான், இப்படி தானே இதானே அவங்களோட பொழப்பாவே இருக்கு. இன்னைக்கு இந்த போராட்டம் தலைநகரையே வந்து குலுங்க வச்சிருக்கு. இப்படி மக்கள் போராடுறாங்கல்ல, இந்த போராட்டத்தை பார்த்து கூட இந்த அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லைங்க, கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லை. இப்ப இந்த தூய்மை பணியாளர்களை அவமானப்படுத்துற மாதிரி, இந்த தூய்மை பணியாளர்களை சிறுமைப்படுத்துற மாதிரி திமுக காரங்களோட செயல்பாடு இருக்கு. குறிப்பா இந்த மக்களை, இந்த போராடுறாங்க பாருங்க, இந்த குரலற்ற மக்களை அவங்கள மிரட்டுற மாதிரி திமுக கவுன்சிலரு, வட்டம், மாவட்டம் அப்படின்னு எல்லாருமே அதிகார திமிரோட நடந்துக்கிறாங்க அப்படின்னு அந்த மக்கள் கண்ணீரோட கதறிட்டு இருக்காங்க. குறிப்பா ஸ்டாலின் அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் 2021 ஒரு விஷயத்தை சொன்னார். அந்த ஒரு வீடியோவை இந்த மக்கள்கிட்ட கண்டிப்பாக நம்ம போட்டு காட்டுறோம். இந்த தூய்மை பணியாளர்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழக மக்கள்கிட்ட இந்த வீடியோவை நம்ம போட்டு காட்டுறோம். முதல்ல அந்த வீடியோ என்ன அப்படிங்கிறத பாருங்க.
நீங்க எல்லாம் இந்த 100 நாட்களுக்குள்ள நீங்க கொடுத்த அந்த மனுக்கள்ல ஏதாவது நடக்கல, அதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த அட்டை இருந்துச்சுன்னா கோட்டைக்குள்ள உரிமையா உள்ள வரலாம். கோட்டைக்குள்ள மட்டும் இல்ல, முதலமைச்சர் அறைக்குள்ள வரலாம். இது இருந்தா போதும்.
என்னம்மா பேசியிருக்காரு பாத்தீங்களா? இந்த அட்டை இருந்தா கோட்டைக்குள்ள தாராளமா வரலாம் அப்படின்னு. இப்ப அட்டை இல்லை, வேற என்னத்தை வச்சிருந்தாலும் அங்க கோட்டைக்குள்ள இல்ல, கொட்டைக்குள்ள கூட போக முடியாது. அந்த அளவுக்கு திமுகவோட அதிகார வர்க்கம் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நல்லா ரொம்ப எளிமையான ஆளு, நீங்க இந்த கார்டை வச்சுக்கிட்டே நீங்க வந்து கோட்டைக்குள்ள வரலாம், நீங்க வந்து முதலமைச்சர் அறைக்குள்ளே வரலாம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் எப்படியெல்லாம் பேசியிருக்காப்புல பாத்தீங்களா? ஆனா இன்னைக்கு 10 நாளா கொஞ்சம் தூரம் தான் போனா அந்த மக்களை பார்க்கலாம், அதை பார்க்கறதுக்கு கூட ஸ்டாலின் அவர்களுக்கு மனசு இல்லை. ஆனா வந்து எதிர்கட்சியா இருக்கையில இவங்க உருட்டுன உருட்டுலாம் சில்ற சில்ற உருட்டா என்னென்ன உருட்டு உருட்டுனாங்க. ஆனா இன்னைக்கு திக்காவுக்கான்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2026 தேர்தலை நோக்கி மக்கள் இன்னைக்கு காத்துட்டு இருக்காங்க. எப்படா இந்த அராஜகம் பிடிச்ச ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறது, இந்த ஸ்டாலின் அவர்களை எப்ப நிரந்தர எதிர்கட்சி தலைவராக மாத்துறது அப்படின்னு மக்கள் இன்னைக்கு 2026 தேர்தலை நோக்கி காத்திருக்காங்க. ஏன்னா இந்த அரசாங்க பணியில் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாமே திமுகவுக்கு குத்தோ குத்துன்னு குத்துனாங்க. அவரு ஐயா வந்து ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா எங்களெல்லாம் நிரந்தர ஆசிரியரா மாத்திருவாரு, நிரந்தர தூய்மை பணியாளர்களா மாத்திருவாருன்னு இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து குத்தோ குத்துன்னு குத்துனாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே இந்த மக்களை எல்லாம் திமுக குத்தோ குத்துன்னு குத்திட்டு இருக்கு. அதனால மக்கள் இன்னைக்கு கடுமையான கோபத்தில் இருக்காங்க. இந்த 2026 சான்ஸ் மிகப்பெரிய சான்ஸ். 2026 திமுகவை வீட்டுக்கு அனுப்புறது தான் ஒவ்வொரு தமிழனுக்கும் மிகப்பெரிய அளவில் நன்மை அளிக்கும். ஆனா இப்பயும் நான் வந்து காந்தி நோட்டை வாங்கிட்டு இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு எவனாவது ஒருத்தன் இருந்தான்னா நிச்சயமா நம்ம தமிழகத்தை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.